यत्परमं पदं पर्याप्त्यनन्तरायाय सर्वद्गोमोविरात्रउत्तमः सर्वस्यात्तैः सर्वस्य चित्तैः
सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। सप्रजसभां मे कोपाय एष सभ्याः सभासदः तानिन्द्रियावदः कुरु सर्वमायुरूपासताम्। अहे पुत्न्या मन्त्रं मे कोपाय यं वृषत्रैविता विदुः रुसः सामानि यजूकुंसि सागिसीरमृधाः सदां। भद्रं कर्णे मिश्रिणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवांसस्तनूभिः व्यशेम देवहितं स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति न पूषा विश्ववेदाः स्वस्ति न धार्क्ष्यो अरिष्टनेमिः
यदायुः। स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। அலர்மேல் மங்கை உரை மார்பா
நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லா அடியேன் உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்திற்கிவ பத்தாம் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. இன்புற்ற சீரத்து ராமானுசார் பிறந்திறந்து
முடிக்கிறதா முடிச்ச.
இறந்திறந்து என்னைய பொன்பொற்று உன் தொண்டர்கட்கே வந்திருக்கும்படி என்னையாக்கி அங்கார் வயல் தென்னரங்கன் அணியாக மென்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் தங்கியல் அன்னம் தங்கியல் நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுஜன் அடிப்பூ மன்னவே.
பங்கையற்பான் அங்கையல் பால் வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பக்தியெல்லாம் தங்கிய தந்தழைத்த என் நெஞ்சே நம் திலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடிப்போ மன்னவே. அன்னமாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த வாமன்னு மாறன் அடிபணிந்தோய்ந்தவன் பல்கலையோ தாம் மன்ன வந்த ராமானுசன் விந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்வோம் அவன் நாமங்களே.
திருவருளும் தெள்ளறிவும் மறுமையில்லாமை உறவும்
தர்மமழிப்பளிப்பமைக்கம் கலக்கமிலா வகை நின்ற அருள் வரதர் நிலை இலக்கில் அம்பணனானமிழ்ந்தேனே.
திருவடிவும் திருவருளும் தெள்ளறிவும் அருமையில்லா அமை உறவும் அளப்பரியவரியர்
தர்மமழிப்பளிப்பமைக்கம் கலக்கமிலா வகை நின்ற அருள் வரதர் நிலை இலக்கில் அம்பணனான் அமிழ்ந்தேனே.
இல்லா அடியவர்கள் அனைவருக்கும் ஆறு மதம் பயன் இவை ஒரு காலும் பலகாலம்.
ஆறு பயன் நினைவே கண்டு அருளாளர் அடியினே மேல் கூறியனர் குணமுறைகள் இவ பத்தம் கோதிலவே.
இல்லா அடியவர்கள் அனைவருக்கும் ஆறு மதம் பயன் இவை ஒரு காலும் பலகாலம்.
ஆறு பயன் நினைவே கண்டு அருளாளர் அடியினே மேல் கூறியனர் குணவுரைகள் இவ பத்தம் கோதிலவே.
வந்தவர்க்கம் பரந்தவர் வெண்ணிலைகள்
கடைசி.
பரமிங்கு நமக்குளது ஊனுட நெஞ்சுகளால்
இல்லை இல்லை, அது இது அதிகார சம்பிரதாயம்.
கரெக்டு.
திருமாலுக்கு தித்திக்குமே.
வானுளமந்தவர்க்கம் பரந்தவர் வெண்ணிலைகள் வானுடனாயுவர்க்கம் பரமிங்கு நமக்குளது
நெஞ்சுகளால் குற்றமென்றி தேனுளபாத மலர்
திருமாலுக்கு தித்திக்குமே.
பரிமுக தேசிகராய் உள்ளத்தெழுதியது போல
எல்லத்தனை உறவாதே எம்மெழல் மணியே.
புரியாமன் பொய்கை பூதம்
ஆழ்வார் மழிசைபோல் மகிமானம் மதுரகவி பொய்கள் புகழ் போயன் விட்டதத்தம் பூங்கோதை தொண்டரடிப்போனாழ்வார்.
ஐயனருள் கலியன் எதிராசர் தம்மோடு ஆறிருவர் ஓரிருவர் அவர்தாம் செய்ய தூய தமிழ் 24இன் பாட்டின் தொகை 4000 அடியோன்கள் வாழ்வே வாழ்வே.
ஆழ்வார்களாய்
சந்தமிகு தமிழ்மறையோன் துப்புள் தோன்றாம் வேதாந்த குருமொழிந்த பிரபந்த சாரம் சிந்தையினால் அடிதினமும் சிந்திப்போர்க்கு சேமமுதாம் திருமாதன் கருணையாலே. நிறைய தேசிக மரியாதை.
सर्वतन्त्र स्वतन्त्र उभय வேதாந்தாச்சாரியரான வேதாந்த தேசிகன்.
அவளுக்கு மறைக்கிறீங்க.
सर्वतन्त्र स्वतन्त्र उभय வேதாந்தாச்சாரியான வேதாந்த தேசிகன். ஆமேத்சரிகை தொண்டருகக்கம்
திருநாமம் வாழி மணிமடமுப்பொருநூல் கொடசீர் தூப்புல் குலமணியே
வாழினின் வடிவே துணையடி வாழிவழகாந்த வல்லூர் வள்ளல் மென்மலரடி மேல் அடியவர் ஓத அந்தாதி இருபதும் ஆய்ந்துரைத்தேன்.
திடமுடன் கீதை தினத்தோறும் ஆதரித்து ஓதும் அன்பர் மூடிடை நேர்படும் தூப்புல் அம்மான் பதமாமலரே.
வடிவழகார்ந்த வண்தூப்புல் வள்ளல் மென்மலரடி மேல் அடியவர் ஓத அந்தாதி இருபதும்
திடமுடன் கீதை தினத்தோறும் ஆதரித்து ஓதும் அன்பர் நேர்படும் தூப்புல் அம்மான் பதமாமலரே.
மூடிடை
மன்னிய மங்கை மகிழ்ந்துறை மார்பினந்தாள் தூமலர் சூடிய தொல்லருள் மாறன் துணையடி கீழ் வாழை உகக்கும் ராமானுஜமுனி மங்கை போற்றும் சீர்மயன் தூப்புல் பிள்ளை மாறன் சென்னியதே.
எங்கள்